மகேஷ், என்னோட ஃபோன் பாத்தியா?
என்னடா இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கா இவ? ஐயோ, அடக்க முடியலையே. சரி, தப்பில்ல, தூங்கிட்ட.
ஏய், என்னடா ஏதோ சொல்லி முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? ஃபோன் உன்கிட்டயா இருக்கு? ஆ! மகேஷ், குட் பை மாதிரி நடந்துக்கோ. நான் வேற ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு மகேஷ்.
யாரு போக வேணாம்னு சொன்னா? ஆனா புருஷனையும் கவனிச்சுட்டு போ.
மகேஷ், இப்போ நீ உத வாங்க போற பாரு. நேற்று தானே எல்லாமே நடந்துச்சு. என்ன உனக்கு அதுக்குள்ள ஆசை? ஆ?
அரெஸ்ட் பண்ணது உன் தப்பு. என்னால் இதுக்கு மேலே கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்போ பாரு.
மகேஷ், இந்த மாதிரி பண்ணாத மகேஷ். யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஏய், என்ன நம்ம என்ன கல்லா கல்லா பண்றோம் பார்த்து என்ன நினைக்கிறதுக்கு?
மகேஷ், பட் ஆனால் இப்படிலாம் பண்ணாத மகேஷ்.
பண்ண முடியாது, எனக்கு வேணும்.
ஆனா எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் போகணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒன்னே ஒன்று தான், ஒன்னே ஒன்று கொடுத்துட்டு ஒன்று விட்டுருவோம். ப்ளீஸ் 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 ப்ளீஸ், ஒன்னே ஒன்று, ஒன்னே ஒன்று தான்.
சரி சரி, ஒன்னே ஒன்னே தான்.
இது மட்டும் போதும். இப்போ நான் என்ன பண்றேன்னு பாரு.
பொறுக்கி. கிசு கிசுன்னு நல்லா முடிச்சிட்டேன்.
எப்படி பண்றது? உன் அழகு அப்படி இழுக்குது.
அதுக்குன்னு இப்படி வாடா பண்ணுவ? போடா பொறுக்கி.
சொல்லு, ஹாப்பியா இருக்கியா? என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கூட பண்ணலாம்.
உனக்கா வெக்கமே இல்லை எவ்வளோ பேசினாலும்.
சரி சரி, இப்போதைக்கு ஒன்று கொடுக்க.
Who is this the man? இங்க கொஞ்சம் பாருங்க தம்பி. அவன்டா அவன். நீங்களா? ஐயோ, உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே மாட்டடோ.
கொண்டாரே பூமி பூமின்னுட்டு இப்ப என்ன வீட்டுக்கு
அண்ணியாரே, இப்ப எங்களை மூட்டி விட்டு எங்களை அடிதடிக்கு அனுப்பி எங்க ரெண்டு பேர் தலையும் பிச்சுக்கிட்டு சாகிற நிலைமைக்கு கொண்டு போகணும் தானே ஆசை. நடக்காத அண்ணியாரே, கிளம்புங்க அண்ணியாரே. ஆள் வர்றது கூட தெரியாம ரொமான்ஸ் அப்படிதான் போகுது போல. ஏதோ கருகிற ஸ்மெல் அடிக்குது.
நாளைக்கு உங்க அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி ஞாபகம் இருக்கா? யாருக்கு? மீனாக்காவா? மீனாக்கு தான், மீனா ராஜாக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி. சரி, நம்ம என்ன பண்ணலாம் அப்புறமா?
சர்ப்ரைஸ் பண்ணுவோமா? பண்ணணும்.
ஆ சரி, வாங்க இப்போ உட்காந்து என்ன மாதிரி பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
டேய், எங்களுக்கு இப்போ முக்கியமான வேலை இருக்கு அண்ணியாரே, அப்புறமா வாங்க அண்ணியாரே நைட்டு.
இன்னும் வாய் மூடுடா. அக்கா, அவன் அப்படிதான் ஏதாச்சும் வளருவான். இருங்கக்கா, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், நான் சொல்றேன்.
பொண்டாட்டினா என் பொண்டாட்டி தான். I love you.
ஏய், என்னை நான் எதை எடுத்து அடுப்புவேன்னு தெரியாது. இத்தனை பேர் இருக்கும்போது கூட வெக்கமே இல்லாம எனக்கு இது சொல்ற பத்தியா அவனையெல்லாம். ஐடியா நல்லா தான் இருக்கு. மக்களே, நாளைக்கு வந்துருங்க. யாருக்கு? மீனா ராஜாவோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். சரி சரி, சிவபூஜையில கரண்டி போன மாதிரி நாங்க ஏன் அதான் சொன்னீங்கக்கா.
கரெக்டாக தான் குழந்தையா சொன்னேன்.
என்னால இப்ப நவர முடியாதுன்றது திமிரு. நான் வந்து ஹேர் ஸ்டைல் கலந்துரும். இன்னைக்கு ஹேர் ஸ்டைலே அழகா வந்திருக்கு. இருடா, ரூமுக்கு வந்து வச்சுக்கிறேன்.
எங்க வேணாலும் மாமா வச்சுக்கோ, மாமாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கூட முடிஞ்சா மாமா கூட கொடுக்கலாம்.
அக்கா, உங்க கார்லயும் மழை தான். போங்க போங்க போங்க. வாங்குறேன். இவ்வளவு நேரம் இவங்களை கலாச்சிக்கிட்டு இருந்தேன்னா இவங்க தண்ணியை கலாய்க்காத. உடைய இருடா, வந்து வச்சுக்கிறேன்.
டைம் வச்சுக்கோ மாமாவை. ஏய், இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கு.
ஓ, அழகா இருக்குண்ணா, thank you.
இவன் ரொமான்ஸ் பண்ணலாம்.
நான் கூட கேட்டு வாங்குறேன். சரி வா.
இந்த லவ் எனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கும்லடா.
இல்லாட்டி இந்த லவ் என்னைக்குமே உனக்கு தான்.
I love யூடா.
Love you D. சரி, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபங்க்ஷனுக்கு போகணும்டா.
ஃபங்க்ஷன்லாம் அப்புறம் போய்க்கலாம், இப்போ வா.
விடிந்தாலும் வானம் இருள் பூச வேண்டும், மடி மீது சாய்ந்து கதை பேச வேண்டும். இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை, நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம், பண்ணலாம்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே.
நாளைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்கா?
நல்லாவே ஞாபகம் இருக்கு. நம்மளுக்கு நாளைக்கு விடுதலை நாள் தானே?
விடுதலை நாளா? புரியல.
அப்படியா? நாளைக்கு நீயும் சந்தோஷமா இருப்ப, நானும் சந்தோஷமா இருப்பேன். நீ வெளியே சுத்துவ, நானும் வெளியே சுத்துவேன், அதான்.
புரிஞ்சுக்க கூட முடியல. நான் எதுக்கு நான் இப்படி சொன்னேன்னு. என்னால இதுக்கு மேல உங்களை விட்டுட்டு போகவே முடியாது.
சரி, எனக்கு ஆஃபீஸ்க்கு நான் டைம் ஆச்சு, நீ நவரு, நான் போகணும். நீ பாத்து.
இப்ப கூட உங்களுக்கு புரியல நான் உங்களை லவ் பண்றேன்னு. வேற வழி இல்லை, ஒரு கிஸ் அடிச்சிடு.
ஏ.